ஓகே, வளர்ந்து வரக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்தில் இந்த ஹெட்போனும் காதும் அப்படியே இடைபிரியாத தோழிகள் மாதிரி ஒட்டிக்கிட்டு கிடக்குல்ல, அதை வச்சு தான் நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்டோம் அவங்க மனசில் என்ன இருக்குன்னு. டாக்டர்கள்லாம் 2 மணி நேரத்துக்கு மேலே காதில் ஹெட்போனை வச்சிய காது கேட்காம போயிடும், அதனால எடுத்துருங்கன்னு சொல்லுதாவ. ஆனால் இப்போ இருக்கிற பொட்டு பொடிச்சு ஊரம் காதில் அதுவும் இந்த வண்டு மாதிரி சொறி வச்சுக்கிட்டு வச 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 வசன்னு திரியுதுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு நாம் கேட்டோம். ஆதங்கத்தை அள்ளி தெளிக்காக மக்கள்.
ஹெட்ஃபோன் வந்து ஒரு நாளைக்கு வந்து நான் எப்படியும் 10 மணி நேரம் யூஸ் பண்ணுவேன்.
மினிமம் வந்து நான் வந்து 12 ஹவர்ஸ் வந்து நான் ஹெட்ஃபோன் காதில் மாட்டி தான் இருப்பேன்.
நான் ஒரு அப் டு ஒரு 6 hours to 7 hours use பண்ணுவேன்.
ஒரு நாளில் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுவேன்.
ஹெட்ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாது.
எனக்கு என்ன கஸ்டமர் வந்து அப்பப்போ கால் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் வண்டியை நிறுத்தி நிறுத்தி நின்று பேசிகிட்டு இருக்க முடியாது. அப்போ ஹெட்ஃபோன் இருந்துச்சுன்னா எனக்கு டைமும் மிச்சமாகும், நான் பாட்டுக்கு என்னோடய வேலையும் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபோனில் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இது மாதிரி எல்லாம் வந்தால் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறதில்ல.
ரொம்ப டைம் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஹெட்ஃபோன்ஸ் யூஸ் பண்ணும்போது it was like கொஞ்சம் டைம் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகிறதுக்காக they use headphones. அவ்வளோதான்.
நான் ஃபினான்ஸில் ஒர்க் பண்ணுறேன். ஹெட்ஃபோன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. எனி டைம் ஹெட்ஃபோன் வச்சு தான் ஃபோன் பேசுவேன். ஏன்னா நான் ஒர்க் பண்ணுறதே அப்படி தான்.
ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கோம், கால் வச்சு பேச முடியாது. ஹெட்ஃபோன்னா அட்டன் பண்ணி பேசிக்கிட்டே ஓட்டலாம் நேராக பார்வையை பார்த்து.
ஒரு எமர்ஜென்சி கால்னா ஹெட்ஃபோன் வந்து யூஸ் ஆகுது.
இப்போ ஒரு இடத்துல சொமோட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அட்ரஸ் ஏதாவது கேட்கணும் வைக்கணும், ஃபோனை நம்ம பார்த்துக்கிட்டே கேட்க முடியாது. கேட்டால் நம்ம கேட்கவும் செய்யாது. அதனால தான் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறது.
ஹெட்ஃபோன் வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக நாங்கள் பார்ப்போம். ஒரு அரை மணி நேரம் பார்ப்போம். ஒரு பாட்டு இது கேட்குறதுக்கு பார்த்துட்டு அதை வேலை இருக்கும்போது அதை கட் பண்ணிட்டு இது பண்ணி விட்டுருவோம்.
நான் வந்து ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணால் காதுக்கு தலைக்கு எல்லாத்துக்குமே பாதிப்புன்னு தெரிஞ்சு நான் இது வரைக்கும் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணாமே என்னோட பிஸ்னஸையும் மூவ் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட லைஃபையும் நான் மூவ் பண்ணிட்டு இருக்கேன்.
ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு எனி டைம் சுற்றிக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
எவ்வளவோ பிரச்சனைகள் வருது காதில் பிள்ளைங்களுக்கு.
காதினுடைய ஒலி கேட்கும் திறன் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அது வந்து பழுதடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது.
எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ங்கிற ஒன்று வந்து நமக்கு வந்து இதை உண்டாக்கும். அதனால் அதை பயன்படுத்த தவறு தான்.